ஹலோ மக்களே, இந்த ஐபிஎல்லை பார்த்துட்டு அப்படியே போயிடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் அதில் நடக்கிற ஒரு சில சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து போட்டு இன்ஸ்டாகிராமில் வச்சு செய் செய் செஞ்சிடறானுங்க. அதை பார்த்துட்டு கடந்து போக முடியல. சரி, அதை மொத்தமாக சேர்த்து ஒரு வீடியோவை பண்ணி காட்டலாமே அப்படின்னு தான் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு இந்த ஐபிஎல் வீடியோ போடணுன்னு ஆசை இல்லை. ஆனால் அதில் நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்தோன்னே சரி, நம்மளும் போட்டுடலாமே, அந்த மீம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி, அதை ஒரு வீடியோவை பண்ணி உங்களுக்கு காட்டலாமே. இதில் காமெடியாகவும் இருக்குது, கொஞ்சம் சோகமாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சம்பவங்களாக தான் இருக்குது. பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் ஒரு டேஸ்ட்டான பழத்தை முழுசாக சாப்பிட்டு முடிச்சது ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வரும்.
பழமும் கிடைக்காது, காயும் கிடைக்காது. கிடைக்கும்.
இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? நம்ம தலை தோனி கால் மேலே கால் போட்டுன்னு சேரில் உட்காந்துக்கிறாரு. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ்கிறாரு. எனக்கு என்னவோ நம்ம தோனி தான் ஆள் செட் பண்ணி இந்தமாதிரி ஃபோட்டோஷாப்பில் பண்ணியிருப்பாரோ. இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது கொஞ்சம் ஓவராக தெரியல உங்களுக்கு. ஆனால் இந்த ஃபோட்டோக்கு ஏற்ற மாதிரியே ருத்ராஜ் ஒரு சம்பவம். ரீசெண்டாக சென்னைக்கு மேட்ச் நடந்தது. அப்போ நம்ம கடைசியில் தோனி பற்றினா எப்படியாச்சும் இறங்குவாருன்னு சொல்லிட்டு அவரே கேமராவில் காட்டிகிட்டு இருந்தாங்க. நம் நம்ம தோனி அடிக்கடி கேமராவில் காட்டிக்கினே இருந்தாங்க. நம்ம ருத்ராஜ் என்ன பண்ணால் சைலண்ட்டாக பின்னாடி வந்தாப்புல, தோனி பின்னாடி அப்படியே நின்ட்டாப்புல. இதுக்கு என்ன அர்த்தம்? அடுத்த தோனி நான் தான்டா அப்படின்னு சொல்ல வராரு இந்த கேமரா மூலிமா. இல்லை தோனி அடுத்த நான் தான் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பாலிக்காக இந்தமாரி காட்டுறாருன்னு தெரியல. ஆனால் அந்த டைமிங்கில் கரெக்டாக மாசாக வந்து நின்னார் பின்னாடி.
பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க.
ஆனால் இந்த விராட் கோலி கப்படிக்கலன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு ஃபீலிங் இருக்கும். அது பத்தாதுன்னு இந்த மீம்ஸ் எல்லாம் போட்டு இவர் வச்சு செய்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நம்மளுக்கு பாவமாகுது. அவ்வளோ மீம்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் வச்சு செய்கிறாங்க. இந்த மீம்ஸ் எல்லாம் பார்த்தாருன்னு வச்சுங்களேன், எப்பா டேய் இந்த மேட்செல்லாம் வரடா, நான் ஐபிஎலுக்கே வரடா சொல்லிட்டு விட்டு ஓட்டுருவார் பொழுது.
தோத்துக்கிட்டே இருக்கியடா. ஜெயிக்கிறேன்டா, ஜெயிக்கிறேன்.
நான் எப்போ எப்பெல்லாம் வந்து
கோப்பை ஒன்னு ஜெயிக்கணும்னு நினைக்கிறேனோ
அப்போல்லாம் வந்து அந்த கண்ணங்கிறவன் அந்த சின்ன சின்ன பொடி பொடி பசங்களை ஆளு வச்சு அப்படி செட் பண்ணி செட் பண்ணி வச்சு நான் தாக்கம் மேடம்.
என்ன கோலி சொல்லுங்க தல, இந்த வருஷமாச்சும் கப் அடிப்பியா? இந்த வருஷம் கப்பு எனக்கு தான். கப்பு தானே வேணும் கோலி, இந்தா டீ கப்பு வச்சுக்கோ. கப்பு கேக்குறதா தப்பு.
ಈ ಸಲ ಕಪ್ಪು ನಮ್ದು.
போய் வாயிலிருந்து வர்றதெல்லாம் போய் இப்படி பண்ணா நான் எப்படி?
ஆ இந்தமாரி பில்டப்லாம் நிறைய பார்த்தாச்சுப்பா. இன்னும் இந்தமாரி பில்டப் பண்ணி வீடியோவில் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. உண்மையை சொல்லுங்கள், ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அவர் எங்கே நல்லா ஆடுறாரு? ஆடத்துக்கு வாய்ப்பும் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் கடைசி ஒரு ரெண்டு ஓவர் இல்லை ஒரு ஓவர் அப்படி தான் கிடைக்குது. ஒரு சில மேட்ச்சில் அது கூட கிடைக்க மாட்டேங்குது. சும்மாவே அங்கே நின்றுட்டு போயிடுறாரு. இந்த ஃபேன்ஸ் வேறு, தயவு செய்து நீங்கள் கிரவுண்டில் வந்து ஒரு பால்லாம் டொக்கு வேஸ்ட்டாச்சு போயா, நான் வந்ததுக்கு அதுவே எங்களுக்கு போதியா அப்படின்ற மாரி கத்துறானுங்க. ஒரே பில்டப் தான், அடிக்கவே மாட்டேங்கிறாரு.
தூங்கிட்டான் சார். ஏய் யாரா டேய் எடுத்துடா. This is not bedroom, this is playground. இங்கே வந்து மாதிரி தூங்குறது. Country brute.
Sorry sir, sorry sir. டெஸ்ட்னாவே ஸ்கூல்ல படிக்கும் போது இருந்தே எனக்கு பயம் சார். இன்னைக்கு டெஸ்ட் மேட்ச்னா பீதியில ராத்திரி பூரா தூக்கம் இல்ல. அதனாலதான் சார் அசந்து தூங்கிட்டேன். இப்ப நான் என்ன சார் செய்யணும்?
பேட்டை புடி, பால போடுவாங்க.
எங்கப்பா பேட்டு? பேட்டை கொடுங்கப்பா. இந்த பேட்டை வச்சு இன்னைக்கு
அப்படின்னு கொஞ்சம் உத்து கவனித்து பார்த்தா விஷயம் இருக்குது. நம்ம ஹார்திக் பாண்டியா என்ன பண்ணார், நம்ம ரோஹித் சர்மாவை நீ கிட்ட நிற்காத, நீ தூரம் போய் நில்லுன்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைய வச்சு அவர் வச்சு செஞ்சிட்டாரு. நம்ம ரோஹித் சர்மா ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா அதை ஒரு வீடியோவை எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டு அது பெரிய வைரல் ஆயிடுச்சு. பார்க்காதவங்க கூட அதை பார்த்துட்டாங்க. அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஹா நம்ம பாண்டியா வந்து நம்ம ரோஹித் சர்மாவை அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே மட்டும் கிடையாது, நம்ம தமிழே பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியாவை வச்சு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ரோஹித் சர்மா பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அவர் கேப்டன், அவர் தான் இதுக்கு முன்னாடி இருந்தார். அவரை போயிட்டு அங்கே போய் நில்லு இங்கே போய் நில்லுன்னு சொல்லிட்டு அது பா சொல்லும் போதோ அவர் மூஞ்சி மாறி போச்சு. அவர் ரசிகர்களும் அதை ஏற்றுக்கல. அவர் நம்ம பாண்டியா கிட்ட மட்டும் அசிங்கம் பண்ணல, அந்த பவுலர்கிட்ட ஏதோ பேச வருவார். அந்த பவுலர் பார்த்தீங்கன்னா கண்டுக்காமல் போயிடுவார். அந்த இடத்துல நம்ம ரோஹித் சர்மா அசிங்கப்பட்டார். நம்ம ஹார்திக் பாண்டியா நம்ம ரோஹித் சர்மாவை இந்த மாதிரி பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இந்த மேட்சுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா நம்ம ஹார்திக் பாண்டியா கிட்ட நிறைய அட்வைஸ்லாம் பண்ணுறாரு. அந்த அட்வைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியா கேட்காமலாம் போல் கேட்டிருக்காரு. அட்வைஸ் வந்து பண்ணலாம், ஆனால் ஓவராக பண்ணால் யாராலையும் ஏற்றுக்க முடியாது. அந்த இடத்துல கேப்டன் யார் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியா தான், ஆனால் ரோஹித் கிடையாது. நம்ம ரோஹித் சர்மா இதேமாதிரி எதனா சொல்லிகிட்டே இருப்பார். நம்ம ஹார்திக் பாண்டியா என்ன அவன் ஒன்று நினச்சி பாருங்களேன், அவர் ஒரு கேப்டனு. ஏன்னா கேப்டன் எல்லாத்துலையும் நான் தானே போய் பேசணும், எல்லாத்துலையும் நீயே வந்து பேசிகிட்டே இருக்க, சும்மா சும்மா அட்வைஸ் பண்ணிக்கிறியா, இவனு ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் கிட்ட இருக்கிற ரோஹித் சர்மாவை தூரமாக அமுச்சு விட்டுவார். தூரமாக அமுச்சு விட்டா அடிக்கடி வந்து ஏதாவது அட்வைஸ் பண்ண மாட்டார்ல. எனக்கு தெரிஞ்சு அதனால தான் நம்ம ரோஹித் சர்மாவை தூரமாக அமுச்சு விட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம ரோஹித் சர்மா அதிகமாக பேசாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அதிகமாக அட்வைஸ் பண்ணாமல். ஆனால் நம்ம ரோஹித் சர்மா கோவம் வந்தால் அவர் என்ன பண்ணார்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அதை நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
கேமரா இருக்கு, ரோஹித் அண்ணனை கட்டி பிடிப்போம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும்.
ஏய் நவுரா, சும்மா கேமரா இருக்குன்னு வந்து வந்து கட்டி பிடிச்சிட்டே இருக்கிற.
அம்பானி அண்ணன் தான் அப்பப்போ கட்டி பிடிச்சி.
புரியுது, நீ கேப்டன்சி வாங்கிட்ட, அதனால உன் மேல காண்டில் இருக்காங்க. அதுக்காக சும்மா சும்மா வந்து கட்டி பிடிக்க கூடாது, தெரியுதா?
நம்ம பாண்டியா வந்து நம்ம ரோஹித் சர்மாவை அந்தளவுக்கு அசிங்கப்படுத்திட்டாரு, என்னென்னோ பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோ வந்துச்சுல. அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் ஒரு ட்ரோல் பண்ணியிருப்பாங்க பார்க்கலாமா? அவர் ட்ரோல் பண்ண வீடியோ போகலான்னு பார்த்தா அவர் டான்ஸ் ஆன வீடியோலாம் வந்து சாரி சாரி
பேசாம கோயிலுக்குள்ளேயே மணி அடிச்சுக்கிட்டு இருக்கலாம், புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து தெரு தெருவா வீதி வீதியா குல்பி ஐஸ்கார மாதிரி மணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ வந்து மூட்டை தூக்கணும்.
லாரன்ஸ் என்னைக்கு என் பேரை கூப்பிட்டு நீ கூப்பிடாத, தகுதி இல்லாதவன்டா.
கல்லு மண்ணு தூ நீ தான் தகுதி இல்லாதவன்.
பேரை விட்டு கூப்பிடாத.
அந்நிய அப்புறம் என்ன சொல்ற பாரு.
மேடத்துக்கு பேசாதடா.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
மேல் பதிரெக் பிங் மேல் பதிரெக் பிங்.
கண்டிப்பா ஜெயிக்கலாம். பத்து வருஷம் நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் தலைவா.
பழமும் கிடைக்காது, காயும் கிடைக்காது.
நான் சொல்றது புரிஞ்சுக்கோ. இந்த ஒரு முறை ஒதுங்கிட்டு டிபிகே நிக்கட்டும்.
என்ன
தலைவா, இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் நான் ஜெயிச்சு காட்டுறேன் தலைவா.
என்ன மிரட்டிட்டு அங்க கெஞ்சிர.
பதினோரு பேருமா மூணு மணி நேரம் மூச்சு திணற திணற அடிச்சானுங்க. சரி அடிச்சிட்டு போங்கடான்னு விட்டுட்டேன்.
விட்டுட்டீங்களா? அவங்கள அடிக்கலாம் ஏன்?
இல்ல.
வெயிட்டா, பெப்சி கூலிங் கொஞ்சம் கம்மியா இருக்கு. சில்லுன்னு ஒன்று கிடைக்குமா? போதும் போதும். It's okay.
ஓவரா பண்றாங்கக்கா.
சரி போ.
என்னதான் நம்ம ஹார்திக் பாண்டியாவை கலாய்ச்சி அசிங்கப்படுத்தி ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டாலும் அவரோட ரசிகருங்க சும்மா விட மாட்டாங்க. அவரை பற்றி ஒரு நல்ல வீடியோ போட்டு தானே ஆவாங்க.
ஆயிரத்தி இருபது.
இந்த மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் பற்றினா எந்த அளவுக்கு அடிமுட்டலாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஹார்திக் பாண்டியா வந்து ரோஹித் சர்மா இந்தமாரி அசிங்கப்படுத்திடுன்னு சொல்லிட்டு ஹார்திக் பாண்டியா பயங்கரமாக திட்டுறானுங்க. சரி, நம்ம ரோஹித் சர்மா தான் கேப்டனாக எங்களுக்கு வேணும், பாண்டியா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லி திட்டுறானுங்க. எந்த டீம்லையுமே கேப்டன் மாறவே மாட்டாங்களா? கேப்டன் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரையும் தானே, அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் அவர் மாற்றிட்டு இன்னொரு ஆள் போடுவாங்க. அது மாதிரி தானே ரோஹித் சர்மா தூக்கிட்டு பாண்டியாவை போட்டாங்க. சரி, பாண்டியாவை போடல, அவர் தூக்கிட்டாங்க. அப்போ வேறு யாருன்னா கண்டிப்பாக இன்னொரு ஆள் போடுவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு யங்கான ஒரு கேப்டன் போட்டு தானே ஆகணும். உதாரணத்துக்கு நம்ம சென்னையை எடுத்துங்களேன், நம்ம தோனியை தூக்கிட்டு ருத்ராஜ் போட்டிருக்காங்க. அதுக்காக நம்ம சென்னை மக்கள் எல்லாம் சேர்ந்து ருத்ராஜ் பயங்கரமாக கலாய்ச்சாங்களா, இல்லை திட்டினாங்களா, அசிங்கப்படுத்தினாங்களா, இல்லை ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டாங்களா? எதுவுமே பண்ணல. ஏன்னா நம்மளுக்கு தெரியும், ஒரு வயசு வெளியிருந்தால், ஒரு குறிப்பிட்ட வயசு வெளியிருந்தால் அதுக்கப்புறம் ஆளை மாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் பாருங்களேன் எப்படி இருக்கிறாங்கன்னு, எங்களுக்கு ரோஹித் சர்மா தான் வேணும். எனக்கு தெரிஞ்சு ரோஹித் சர்மாவோடய பாண்டியாவே பெட்டர்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரோஹித் சர்மா கேப்டனாக இருக்கும்போது ஆளுங்களை மதிக்கவே மாட்டார், பயங்கரமாக அசிங்கப்படுத்துவார். ஏதாவது ஓவரில் ரன்னை குத்துட்டாலோ ஏதாவது பண்ணிட்டாலோ அவ்வளோதான், மூஞ்சி காட்டுவார். அதுக்கப்புறம் அந்த பிளேயர் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லே வேணாம், இந்த மேட்சே வேணாம்னு சொல்லிட்டு வாக்கியை வெறுத்துட்டு போயிடுவாங்க. அந்தமாரி ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வச்சு செய்வார். எனக்கு தெரிஞ்சு நம்ம பாண்டியா பார்த்தீங்கன்னா அந்த அளவுல ரோஹித் சர்மா அசிங்கப்படுத்தலை. கேப்டன் வந்து அவரோட வேலையை அவர் செய்கிறாரு, இங்கேருந்து அங்கே போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் சொல்கிறாரு. இதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு கேப்டன் இது கூட சொல்கிறது உரிமை இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அவர் கேப்டனு? இது கூட புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த மக்கள். அதுதான் அடி முட்டாள் இவனுங்க. ரோஹித் சர்மா பற்றி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக உங்களுக்கு புரியும். அவர் என்ன பண்ணுறாரு மட்டும் பாருங்களேன். பிளேயரை நம்ம புவனேஷ்குமார் கேட்சை விட்டாரு, அந்த பாலை எப்படி காலால் எட்டி ஒதுக்கிறாரு பாருங்களேன். எவ்வளோ பெரிய ஆணவம், அந்த பிளேயர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பார் அந்த இடத்துல. என்ன இருந்தாலும் சரி, நம்ம தோனி மாரி வர முடியாதுங்க. கேட்சை விட்டாலும் சரி, நீ ரன் அதிகமாக கொடுத்தாலும் சரி, பொறுமையாக சைலண்ட்டாக இருப்பார். அதுதான் கெத்து.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க.